ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நேற்று தினத்திலே நாம் தியானித்தோம், எபேசு சபை கர்த்தருக்கென்று இளைப்படையாமல் பிரயாசப்படுகிற சபையாய் இருந்தது என்று சொல்லி. இன்றைக்கு தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நாம் எப்படிப்பட்ட பிரயாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், எதற்காக பிரயாசப்பட வேண்டும் என்று நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது கர்த்தருக்கென்று நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இரண்டாவதாக இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம், நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பிலிப்பியருக்கு எழுதுகிற நிருபம் 2ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாய் இருக்கும்போது மாத்திரமல்ல, நான் தூரமாயிருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். எனக்கு பிரியமானவர்களே, இந்த வசனத்தை அவர் எழுதும்போது, பிலிப்பு சபைக்கு இந்த நிருபத்தை அவர் எழுதும்போது காவலிலே கட்டுண்டவராய் சிறைச்சாலையிலே இருக்கிறதா வேதம் நமக்கு சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, சிறையிலிருந்து எழுதினதுதான் இந்த பிலிப்பியர் நிருபம். அப்போ அவர் சொல்றாரு, நான் இருக்கும்போது மாத்திரம் இல்ல, நான் இல்லாத இப்போதும், நான் தூரத்துல இருக்கிற இப்போதும் உங்க ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகர் 4 பேர் பார்க்கிறாங்கிறதுக்காக அல்லது போதகர் பார்க்கிறார் அப்படிங்கிறதற்காக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறவர்களாய் அல்ல. எப்பொழுதும் கர்த்தர் ஒருவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார், அவருக்கு முன்பதாக நான் பயத்தோடு நடுக்கத்தோடு காணப்படுவேன் என்கிறதான ஒரு உணர்வுள்ள இருதயத்தோடு நாம் வாழ்வோம். ஆனால் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற நாம் பிரயாசப்படுகிறவர்களாய் இருக்க வேண்டும். இந்த ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டுமே ஆனால் நமக்குள்ள ஒரு தெய்வ பயம் இருந்தால் மாத்திரம்தான் இந்த பிரயாசம் தொடர்ந்து நடைபெறுகிறதா இருக்கும். இல்லவிட்டால் நாம் இந்த ரட்சிப்பை குறித்ததான ஒரு கவலை இல்லாதவர்களாய் இருப்போம். எப்படி நாம் இந்த உலகத்திலே ஜீவனம் பண்ணுகிறதற்கென்று எப்படி பிரயாசப்படுகிறோமோ அதே போலதான் நம்முடைய ஆத்மா பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்பதற்காக நாம் ஒரு சில பிரயாசங்களை இந்த பூமியில எடுத்துதான் ஆக வேண்டும். அதற்காகத்தான் தேவன் நம்மை சம்பாதித்து கொண்டு, அதாவது அவருடைய விலையேறப்பட்ட ரத்தத்தை நமக்காக சிந்தி நம்மை சம்பாதித்து கொண்டு இந்த பூமியிலே நாம் பூரணப்பட்டவர்களாய் மாற வேண்டும், ரட்சிப்பு நிறைவேறுகிறவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டும்.
என்பதற்காக சபையிலே அவர் நம்மை வைத்திருக்கிறார். அப்படியானால் இந்த பூமியில வாழ்கிற நாம் ஒரு பயத்தோடும் நடுக்கத்தோடும் வாழ்கிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். கடந்த நாட்களில் நாம் தியானித்தோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்ன அப்படின்னு சொல்லி நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிற நாம் தீமையை வெறுத்து தள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது இவ்வுலகத்தின் சிற்றின்பங்கள், இவ்வுலகத்தின் இன்பங்கள், உலகத்தின் ஆசா பாசங்கள், லௌகிக கவலைகள் இவற்றை எல்லாம் விட்டு விட்டு கர்த்தரை நெருங்கி சேர, கர்த்தரை அறிகிற அறிவிலே வளர, கர்த்தருக்கென்று பிரயாசப்பட நாம் நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நாம் நம்முடைய ஆத்மா ஈடேற வாஞ்சிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது, அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கையினாலும் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்ததான விலையேற பெற்றதாய் இருக்கிறதான இந்த ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமே ஆனால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? அருமையான தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவர்கள் என்று மார்தட்டி கொள்ளுகிறதான நமக்கு ஒரு சிலர் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றால், நான் ரட்சிக்கப்பட்டுட்டேன், நான் மனம் திரும்பிட்டேன், அதோடு நின்று விடுகிறோம். அந்த அனுபவம் அல்ல. ரட்சிப்பு என்பது அணுதினமும் நடக்கிற ஒரு ப்ராசஸ். அணுதினமும் நம்முடைய வாழ்க்கை ஈடேறுவதற்கென்று, நம்முடைய ஆத்மா ஈடேறுவதற்கென்று நாம் கிரியை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அதாவது எப்படி நாம் இந்த சரீரம் வாழ்வதற்கென்று உணவு உட்கொள்கிறோமோ அதே போல நம்முடைய ஆத்மா புஷ்டியாகிறதற்காக, நம்முடைய ஆத்மா அவருக்குள்ள ஊண்ட கட்டப்பட வேண்டும் என்பதற்காக அனுதின வேத வாசிப்பு, அனுதின ஜெபம், உபவாசம், கர்த்தருக்கென்று பிரயாசப்படுகிற அனுபவம், இன்னும் அவரை நெருங்கி சேர்வதற்கென்று என்னென்ன காரியங்களை வேதம் நமக்கென்று வைத்திருக்கிறோ அதையெல்லாம் நாம் செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் வேதம் நமக்கு சொல்லுகிறது. 2 யோவான் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் எப்படி வாசிக்கிறோம், உங்கள் செய்கையின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். இந்த பூரண பலன் நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்றால் கிறிஸ்து வெளிப்படும் பொழுதுதான், அவர் வரும் பொழுதுதான் இந்த பூரண பலன் நமக்கு கிடைக்கும். அப்படியானால் அவர் வருகிற வரைக்கும், கிறிஸ்து மகிமையில வெளிப்படுகிற வரைக்கும் நாம் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிறவர்களாய், கிரியை செய்கிறவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டும். ஒருவேளை இந்த ப்ராசஸ் பாதியிலே நின்று விடுமே ஆனால் தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது. பிரியமானவர்களே, அதற்காகத்தான் எபிரேய ஆக்கியோன் சொல்லுகிறார், இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து கவலையற்றிருப்போமே ஆனால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவோம்? அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 61ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் கர்த்தருக்குள் பூரிப்பாய் மகிழுகிறேன், மணவாட்டி தன்னை ஆபரணங்களினால் அலங்கரித்துக் கொள்கிறதற்கு ஒப்பாக மணவாளன் தன்னை சிங்காரித்துக் கொள்கிறதற்கு ஒப்பாக நான் ரட்சிப்பின் வஸ்திரத்தை உனக்கு உடுத்தி நீதியின் சால்வை உனக்கு தரிப்பித்தேன் என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு நம்மில் அநேக பேர் உலகத்தின் காரியங்களுக்கு நம்மை விற்று போட்டதினாலே, சிற்றின்பங்களுக்கு விற்று போட்டதினாலே, ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறதுனாலே, தேவ பயமில்லாத தீமையை விட்டு விலகாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பதனாலே தண்டனைக்கு தப்பித்துக் கொள்ள முடியாமல் ரட்சிப்பின் வஸ்திரத்தை இழந்தவர்களாய், நீதியின் சால்வையை பறிகொடுத்தவர்களாய் இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற நீங்க யாரா இருந்தாலும் உங்க ரட்சிப்பின் அனுபவம் பிரயாசப்படுகிறதிலே நிறுத்தப்பட்டிருக்குமே ஆனால் இன்றைக்கு அதை துவங்குங்கள். கிறிஸ்து வெளிப்படுகிற அந்த நாளிலே அது பூரணம் அடையட்டும். வேதம் சொல்கிறது, முடிவு பரியந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். பூமியிலே கிறிஸ்துவுக்கென்று விசுவாச ஓட்டத்தை ஆரம்பித்த நாம் நம்முடைய நிலை நிற்பு, நம்முடைய ரட்சிப்பு முடிவு பரியந்தம் இருக்கிறதா இருக்க வேண்டும். ஏதோ பாதியிலே நிறுத்தப்படுகிறதா அல்ல, முடிவு பரியந்தம் நிலை நிற்கிறதா இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, யூதா 24வது வசனத்திலே, வழுவாதபடி நம்மை காக்கிறவரும் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்துக்கு முன்பதாக தம்மை மாசற்றவர்களாய் நிறுத்த வல்லமையுள்ள அந்த தேவனுக்கு முன்பதாக நாம் குற்றமற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட்டு, ஒருவேளை இந்த ரட்சிப்பு இழந்து போய் இருப்போமே ஆனால் மீண்டும் அதை புதுப்பித்துக் கொண்டவர்களாய், அந்த ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்துக் கொண்டவர்களாய், நீதியின் சால்வையை அணிந்து கொண்டவர்களாய் கர்த்தருக்கென்று பிரயாசப்பட நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்முடைய ரட்சிப்பு நிறைவேறும். கர்த்தர் தம்முடைய மகிமையின் நாளிலே நம்மை அவரோடு சேர்த்துக் கொள்வார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. என் தகப்பன் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிறவர்களாய், ரட்சிப்பை குறித்ததான ஒரு கவலை உள்ளவர்களாய், ஒவ்வொரு நாளும் அதற்கென்று எங்கள் கிரியைகளை பெருகுகிறவர்களாய் இருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் ஆளுகை செய்வீராக. எங்க ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுகிற இந்த ப்ராசஸ்ல ஆண்டவரே, ரட்சிப்புக்கு தடையா இருக்கிற, ரட்சிப்பு நிறைவேற கூடாதபடிக்கு தடையா இருக்கிற எல்லா கிரியைகளையும் நாங்கள் இயேசுவின் நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். விழத்தள்ள நினைக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்படட்டும். உம்முடைய கரங்கள்ல தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.